ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லா
உலகில் அதிகம் நிலநடுக்கம் ஏற்படும் நாடுகளில் ஒன்றாக Japan இருக்கிறது. ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியில் Japan இருப்பதே இதற்கு காரணம். இதனால் அங்கு தொடர்ச்சியாக பல சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்படுவது தொடர்கதையாகவே இருக்கிறது. அப்படிதான் இப்போதும் அங்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஜப்பானின் கியூஷு பகுதியில் ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஆழத்தில் உருவானதாக ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையமான இ எம் எஸ் சி தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கிய நிலையில் பீதியடைந்த மக்கள் சாலைகளுக்கு ஓடினர். அங்குள்ள தென்கிழக்கு கடலோர பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கையும் விடப்பட்டது. முதலில் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஆறாக இந்த நிலநடுக்கம் பதிவானதாகவே எச்சரிக்கை வந்தது. அதன் பிறகே நிலநடுக்கத்தின் தீவிரம் ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டராக இருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் அங்கு ஏற்பட்ட சேதங்கள், மரணம் குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஜப்பானில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆறு புள்ளி ஒன்பது, ஏழு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவில் ஏற்பட்ட இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் தென்மேற்கு தீவுகளான கியூஷு மற்றும் ஷிகோகுவை உலுக்கியது.